ஹாய் மக்களே, welcome to A to Z Chennai Realestate. நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது ஒரு ஈஸ்ட் ஃபேஸிங்கில் ஒரு வீடு பார்த்துட்டு இருக்கோங்க. நல்ல ஒரு அழகான ஒரு எலிவேஷன் டிசைன் பண்ணியிருக்காங்க. ஒரு தேர்ட்டி ஃபீட் மெயின் ரோடுங்க. இந்த ரோடு லாஸ்ட் எண்டு போனீங்கன்னா பஸ் டெர்மினல்ஸ் வருங்க. இங்கேருந்து வந்து கிறிஸ்டு ஸ்கூல் வந்து ஜஸ்ட் ஒரு ஒன் கிலோமீட்டர்ல இந்த சைட் அமைஞ்சிருக்குங்க. பக்கத்துலேயே வந்து ஸ்கூல்ஸு, காலேஜஸ் எல்லாமே இருக்கு. பக்கத்துலேயே வந்து ஷாப்பிங் சென்டரும் இருக்குப்பா. பார்க்கறதுக்கு நல்ல ஒரு சூப்பரான லொக்கேஷன் தாங்க. ஈஸ்ட் ஃபேஸிங்ல இருபதுக்கு அறுபதுன்ற சைஸ்ல நல்ல ஒரு கிராண்டியரான லுக்ல இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. நல்ல ஒரு இது வந்து பார்த்தீங்கன்னா கார் பார்க்கிங், ரெண்டு கார் விடலாம். அந்த அளவுக்கு ஒரு ஸ்பேஷியஸான கார் பார்க்கிங். கார் பார்க்கிங்கோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பதினெட்டுக்கு ஒரு பத்தொம்போதுன்ற சைஸ்ல உங்களுக்கு வந்து கார் பார்க்கிங், நல்ல ஒரு ஸ்பேஷியஸான கார் பார்க்கிங். எலிவேஷன் டைல்ஸ் நல்ல ஒரு அழகான எலிவேஷன் டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. மேலே எல்இடி ஸ்பாட் லைட் போட்டு ஃபால் சீலிங் நல்லா ஒரு அழகாக வந்து பண்ணா மாதிரி உங்களுக்கு வந்து சூப்பராக பண்ணி கொடுத்துருவாங்க. மெயின் டோர் வந்து பார்த்தீங்கன்னா ஈஸ்ட் பார்த்த மாதிரி நார்த் ஈஸ்ட் கார்னர்ல உங்களுக்கு வந்து மெயின் டோர் கொடுத்துருக்காங்க. இது நம்பர் ஒன் வாஸ்துங்க. இந்த சைடில் ஒரு த்ரீ ஃபீட்டுக்கு செட் பேக் கொடுத்துருக்காங்க. டோர்லாம் நீங்கள் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வேணுன்ற மாதிரி ஒரு பிள்ளையார் படமோ உங்களுக்கு வந்து எந்த வே- வேணும்னாலும் நீங்கள் வந்து இன்ஸ்டால் பண்ணிக்கலாங்க. இது வந்து மஸ்கிட்டோ நெட்டு போட்டு உங்களுக்கு வந்து ரெ- மொத்தம் மூணு ஜன்னலுங்க. இந்த சைடில் ரெண்டு ஜன்னல், அப்புறம் ஃப்ரண்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு ஜன்னல் இருக்குங்க. நல்ல ஒரு அழகான ஒரு பெரிய ஹண்ட்ரட் இன்ச் டிவி வைக்கிற அளவுக்கு ஒரு ஸ்பேஷியஸான ஒரு டிவி யூனிட்டும் பண்ணி கொடுத்துருவாங்க. ஃபுல்லாகவே வந்து ஃபர்னிஷ் பண்ணி கொடுத்துருவாங்க. அந்த இன்வெர்டர் ப்ரொவிஷன் இருக்குங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பூஜை ரூமு. பூஜை ரூம் வந்து நல்லா அழகாக ஈஸ்ட்டை பார்த்த மாதிரி உங்களுக்கு வந்து ஃபுல்லாகவே ஃபர்னிஷ் பண்ணி கொடுத்துருவாங்க. பார்க்கறதுக்கு நல்ல ப்ரீமியமாக இருக்குங்க. எல்இடி ஸ்பாட்லைட் போட்டு நல்ல ஒரு அழகான ஒரு ஃபால் சீலிங், நல்ல ஒரு சூப்பரான ஒரு டிசைனில் அழகாகவே இருக்குங்க. பார்க்கறதுக்கு நல்ல ஒரு ப்ரீமியமாக இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா கிச்சன் வாயுமூலையில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. கிச்சன் பாருங்க எவ்வளோ பெருசாக இருக்குன்னு சொல்லிட்டு. கிச்சனோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பத்துக்கு பதினாறுன்ற சைஸில் ஒரு கிச்சனா ஹாலான்ற லெவலில் எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்கு பாருங்க. இதுக்கு வந்து ஒரு அழகான செட் பேக் இருக்குங்க. லேடிஸ்க்குலாம் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இல்லத்தரசிக்கு ரொம்ப பிடிச்சது இந்த செட் பேக் ஏரியா. அழகாக set back area, washing machine, அதுக்கப்புறமேட்டு டேப் கனெக்ஷன் கொடுத்துருக்காங்க. சீலிங் வரைக்குமே உங்களுக்கு வந்து டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லாமே வந்து ப்ரொவிஷன் வந்து பக்காவாக கொடுத்துருக்காங்க. பார்த்த உடனே பிடிக்குங்க இந்த வீடை பொறுத்த வரைக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டோரு. இந்த டோரும் வந்து பார்த்தீங்கன்னா பெட்ரூம் டோரு. நீங்கள் வந்து கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஏற்ற மாதிரி லேசர் டிசைனில் என்ன வேணால் செலக்ட் பண்ணிக்கலாங்க. இங்கே ஒரு ஜன்னல் கொடுத்துருக்காங்க வென்டிலேஷனுக்கு. இது நம்ம ஒரு ஒரு பதினொன்றுக்கு ஒரு பதினொன்றுன்ற சைஸில் நல்ல ஒரு ஸ்கொயர் டைப்பில் உங்களுக்கு வந்து இந்த பெட்ரூம் இருக்குது. ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லா ப்ரொவிஷனும் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ரெஸ்ட் ரூம் அஞ்சுக்கு ஏழுன்ற சைஸில் ரெஸ்ட் ரூம் வித் வென்டிலேஷனோட நல்லா அழகாகவே இருக்குங்க. வாங்க மாடிக்கு போயிட்டு மாடியில் இருக்க பெட்ரூம்ஸ் பார்த்துடலாம். இப்போ கொஞ்சம் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் போயிட்டு இருக்குங்க. பெயிண்ட் அடிச்சிட்டு இருக்காங்க. அதனால தான் கொஞ்சம் கிளம்ஸியாக இருக்குது. நல்லா அகலமான படிக்கட்டு, நல்ல ஒரு பெரிய பீரோ கூட எடுத்துகிட்டு போகலாம். உங்களுக்கு வந்து ஃபுல்லாகவே கிரானைட்டில் பண்ணியிருக்காங்க. எஸ்எஸ்ல வந்து ஃபுல்லாக ரெயிலிங் பண்ணியிருக்காங்க. எவ்வளோ வந்து சூப்பராக வந்து இருக்கு பாருங்க. இது மேலே வந்தீங்கன்னா மேலே ஒரு லாபி ஏரியா மாதிரி கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு லென்த்தியான லாபி ஏரியா. இது ஒரு வாஷிங் மிஷின் ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. அங்கே ஒரு வாஷ் பேஷன் கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா மேலே வந்து சீலிங்கு.
பார்க்கறதுக்கு நல்லா அழகாக இருக்குங்க. இது ஒரு பெட்ரூம், இது ஒரு மாஸ்டர் பெட்ரூம் தாங்க. இதோட டோரும் நீங்கள் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். இந்த பெட்ரூம் எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்க. இது பெட்ரூமா ஹாலான்ற லெவலில் எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்குது பாருங்க. ஷெல்ஃபு, லாஃப்ட்டு, மேலே வந்து எல்இடி ஸ்பாட்லைட் போட்டு ஃபால் சீலிங் நல்லா அழகாகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்ல ஒரு ப்ரீமியம் லுக்கு தருதுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெஸ்ட் ரூமு. ரெஸ்ட் ரூம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பெரிய பாத் டப்பே வச்சுக்கலாம், அந்த அளவுக்கு பெரிய ஒரு ரெஸ்ட் ரூமு. சீலிங் வரைக்குமே உங்களுக்கு வந்து டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லா ப்ரொவிஷனும் இருக்குது. பேக் சைடில் உங்களுக்கு வந்து ஒரு பால்கனி இருக்குங்க. இந்த வீட்டை பொறுத்த வரைக்குமே டபுள் சைட் பால்கனி தாங்க. சுற்றி நல்லா வீடுகள்லாம் இருக்க பொறுத்து தான் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. பார்த்த உடனே பிடிக்கும், அந்த அளவுக்கு ஒரு ப்ரீமியம் ஒரு ப்ராப்பர்ட்டி தாங்க இது. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டோட தேர்ட் அண்ட் ஃபைனல் பெட்ரூம். இதுவும் ஒரு நல்ல ஒரு ஸ்பேஷியஸான பெட்ரூம் தாங்க. ஒரு டுவெல் ஃபீட்டுக்கு ஒரு சிக்ஸ்டீன் ஃபீட்டு. இதுலேயும் வந்து ஃபுல்லாக அழகாக வந்து எல்இடி ஸ்பாட்லைட் போட்டு ஃபால் சீலிங் பண்ணியிருக்காங்க. இதோட ரெடி டு ஆக்குபை வந்துச்சுன்னா இதோட லுக்கே வேற மாதிரி இருக்குங்க. இதுலேயும் ஒரு பாத் டப் வச்சுக்கலாம். நல்ல ஒரு எட்டுக்கு பதினொன்றுன்ற சைஸில் இந்த ரெஸ்ட் ரூம் வித் வென்டிலேஷனோட இருக்குங்க. ரோட் சைட் பால்கனி இந்த சைடில் வந்து வந்தீங்கன்னா இதுவும் நல்லா ஸ்பேஷியஸாக இருக்குங்க. ஒரு ஆறுக்கு ஒரு பதினெட்டுன்ற சைஸில் மேலே எல்இடி ஸ்பாட்லைட் போட்டு நல்லா அழகாக வந்து ஃபால் சீலிங்லாம் நல்லா சூப்பராகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. ரோட் சைட் வியூவும் நல்லா வந்து சூப்பராகவே இருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டியை பற்றி மேலும் தகவல் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த ஏரியா நியர்பையில் நம்ம நிறைய ரெடி டு ஆக்குபைலையும் வச்சிருக்கோம். அது வேணாலும் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இதே போன்ற ஒரு அழகான வீடியோவில் அடுத்து உங்களை சந்திக்கிறேன். பாய் ஃப்ரம் அன்பு பாரதி. எல்லாருக்கும் டாடா, சி you, bye.